என் பெயர் விமல். பொறியியல் பட்டதாரி, வயசு 23. ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் துறையின் இணை மேலாளராக வேலை செய்கிறேன். நான் வீட்டிற்கு ஒரே மகன். எனக்கு அப்பா இல்லை. 2 மாதம் முன்பு ஒரு சாலை விபத்தில் இறந்தார். அப்போது அவருக்கு 48. என் அம்மா பெயர் ஜூடி சைமன். என்ன கிறிஸ்டியன் பேர் மாதிரி இருக்கேன்னு பாக்குறீங்க. அப்பா அம்மா லவ் மேரேஜ், சோ அப்படி. எனக்கு விமல்னு பேர் வச்சதே அம்மா தானு அப்பா சொல்லுவாரு. காரணம் எனக்கும் அம்மாக்கு தா தெரியும். அம்மா ஸ்கூல் படிக்கும் போது லவ் பண்ண பையன் பேரு விமல், சோ எனக்கு வச்சுட்டாங்க. இந்த கதையை கேக்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே லைக் பட்டனையும் பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சரி, கதைக்கு போலாமா? அம்மா வயது 42. College lecturer. அம்மாக்கு ஆஸ்ட்ராலஜில நேரிய நம்பிக்கை. அப்போ ஒரு நாள் ஒரு வயசான பாட்டி ஒருத்தி வீட்டுக்கு தண்ணீர் கேட்டு வந்த. அப்போ அம்மாவை பார்த்து, உன்னோடு தாலி அறுத்து தாங்களே. கரெக்ட். ஆமாமா, உனக்கு எப்படி எல்லாம் உன்னை பார்த்தால் தெரியுது. உன்னோட புள்ளைக்கு ஒரு பெரிய கண்டம் இருக்கு. இன்னும் 6 மாசத்துல உன் புருஷன் போன இடத்துக்கு போயிடுவான், பாத்துக்கன்னு சொல்லி போயிட்டா. என் அம்மா பதறி போய் அந்த அம்மாவை தேடினா. ஆனா அந்த அம்மா காணோம். சோ தெரிஞ்ச ஜோசியர் கிட்ட ஜாதகத்தை கட்டுனா. அப்போ அந்த ஜாதகர் என்னோட உயிர் இன்னும் சில மாதத்திலேயே முடியும்னு எனக்கு ஒரு தோஷம் இருக்கு சொல்லிட்டாரு. அம்மாவு இதுக்கு பரிகாரம் இல்லையன்னு கேட்க, பரிகாரம் இருக்கு, ஆனா நீ செய்ய மாட்டான்னு சொன்னார். பரிகாரம் என்னன்னா, எனக்கு வயசான விதவை பொண்ண கல்யாணம் பண்ணி அவ கூட கேம் விளையாடினா என்னோட தோஷம் தீரும்னு சொன்னார். அம்மா வீட்டுக்கு வந்து ரொம்ப யோசிக்க என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த. அந்த நேரத்துல என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி வீட்டுக்கு வர, அவ என்னோட அம்மாவை பார்த்து, அக்கா, நான் விமல் ஃப்ரெண்ட் ரக்ஷிதா, உங்க தம்பி இருக்கானா? ஆம் சாரி, நான் விமல் அம்மா, அவன் ஆபீஸ்ல இருப்பா, இன்னும் 4 மணி நேரம் ஆகும் வீட்டுக்கு வர. சாரிமா, உங்களை பார்த்தா விமல் அம்மா இல அக்கா மாதிரி இருக்கு, அதா சரி நான் போன்ல பேசுகிறேன் அம்மா. ரக்ஷிதா போன பின் ஜூடிக்கு ஒரு ஐடியா கிடைக்க, அது சரியா தவறா என எதுவும் யோசிக்க நினைக்காம அது தா சரின்னு முடிவுக்கு வந்தாள். என்ன ஐடியா? அதுக்கான விலை என்ன? மறுநாள் காலை. அம்மா, விமல் உன்கிட்ட ஒன்னு சொல்லும். நான், என்னம்மா? அம்மா, ஒன்னும் இல, நாளைக்கு லீவு போடு. நான், எதுக்குமா? அம்மா, உனக்கு பொண்ணு பார்க்க போறோம். நான், எதுக்குமா இப்பவே? அம்மா, இல்லடா, உனக்கு நேரம் சரி இல்லன்னு ஜோசியர் சொன்னது சொல்ல. நான் கத்தி சிரிக்க, என்னம்மா இந்த காலத்துல போய் ஜோசியம்லாம்? அம்மா, சொல்றத கேளுபா. நான், சரி சரி, அப்படி பார்த்தாலும் எனக்கு ஒரு விதவை யா கட்டி வைக்க போற? அம்மா, என்ன செய்ய அப்போ தா நீ ரொம்ப நாள் வாழ முடியும், ஆனா உன்னை விட கொஞ்சம் பெரிய பொண்ண தா பாத்திருக்க, கவலைப்படாத.
நான், சரி சரி யாரு பொண்ணு? அம்மா, நீ நாளைக்கு வந்து பாரு. சரிம்மா நான் ஆபீஸ் போறேன் பை. நான் போனது அம்மா கால் பேச. இப்போது அம்மாவின் பார்வையில் நான் மகனுக்கு பார்த்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, என்னோட ஃப்ரெண்ட் ரேகா நாயர் தான். அவ என்ன விட 6 வருடம் சின்னவ. ஹலோ ரேகா, நான் தாண்டி நாளைக்கு ரெடி இரு சரியா? ரேகா, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு டி. நான், ஏன் டி? ரேகா, உன்னோட பையனை நான் எப்படி? நான், பிளீஸ் டி, என்னோட பைய ஓட வாழ்க்கை உன் ஓட கையில தா இருக்கு, பிளீஸ் ஜஸ்ட் 1 இயர் அவனுக்கு பொண்டாட்டி யா இரு. நாம வேற ஊர்ல இருப்போம், அப்புறம் புடிச்சா வாழுங்க, இல்லனா டிவர்ஸ் பண்ணிடலாம். ரேகா, சரி நாளைக்கு எங்க வரணும்? நான், மவம் உங்க வீட்டுல தாண்டி. ரேகா, சரி வாங்க. நான் ரேகா, வயசு 33. எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு வருஷத்தில ஹஸ்பண்ட் ஃப்ளைட் விபத்துல இறந்த பிறகு எனக்கு அப்பா அம்மா மட்டும் தா துணை. ஆனா அவங்களும் 3 வருஷம் முன்னாடி உடம்பு சரி இல்லாம இறந்தாங்க. இப்போ எனக்கு இன்னொரு வாழ்க்கை அமையா போது. இப்போ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஜூடி அவ பையனுக்காக என்ன அவன கல்யாணம் பண்ணிக்க சொல்ற ஒரு உதவி தானனு செயல என்னோட கேம் விளையாட வைக்க போறேன். மறுநாள் காலை 8 மணிக்கு ஜூடி அவள் மகன் கிட்ட, அம்மா டேய் சீக்கிரம் ரெடி ஆகு, அப்போ தான் கரெக்ட் டைம்க்கு போக முடியும். நான், மவம் சரிமா அவ்ளோ தான் ஜஸ்ட் 5 மினிட்ஸ் நு சொல்லி 10 மினிட்ஸ்ல கிழ வந்த என்ன மா இவ்ளோ அவசரம், ஏற்கனவே கல்யாணம் ஆனது தான, அப்புறம் என் அவசரம்? அம்மா, டேய் அப்படி செல்லத, அவ தான் உனக்கு பொண்டாட்டி ஆக போற, பேசாம வா. நான், சரி வாங்க போலம். அம்மா பொண்ணு வீடு எங்க இருக்கு? அம்மா, விட்டு போகல, அவங்கள கோவில் வர சொல்லி இருக்கேன். நான், சரி எந்த கோவில்? அம்மா, திருவான்மியூர் சிவன் கோவில் போடா. நானும் அம்மாவும் சிவன் கோவில் போற வழில ரேகா ஆண்டி வந்தாங்க. சரி பொண்ணு பக்க போறேன்னு 3 பேரும் போனோம். அம்மா கார் விட்டு இறங்கி பக்கத்துல ஒரு கடையில மாலை வாங்க போன அப்போ ரேகாவை பார்த்தேன். புது பொண்ணு மாதிரி நல்ல அழகா இருந்தாங்க. அம்மா வரனாங்க. 3 பேரும் உள்ள போய் சாமி கும்பிட்டு பிரகாரம் சுத்த அம்மா என் கிட்ட வந்து பொண்ணு வந்தாச்சு, அந்த ஆலமரம் பின்னாடி இருக்கா போய் பாருன்னு சொன்னாங்க. நான் அந்த பொண்ணு யாருன்னு பார்க்க போன. அங்க அந்த ஆலமரம் பெருசு கிட்ட போய் சுத்தி தேடினேன். ஒரு கல்லு கிட்ட ஒரு பொண்ணு திரும்பி நின்னுட்டு இருந்தா. மவம் பின்னாடி இருந்து பார்க்க அழகா இருக்கா, ஃபேஸ் எப்படி இருக்குமோ நு தெரியல நு முன்ன போன எனக்கு ஒரு ஷாக். என்ன நீங்க இங்க இருக்கீங்க, அம்மாவை தேடுகிறீர்களா?
ரேகா, இல்ல நான்தா அதுன்னு சொல்லி வெட்கப்பட. நான் மனசுல ஒரே குஷி, ஆனா காட்டிக்காம நான்தா நான் புரியல. ரேகா, நான் தா அது வந்து நான் தா நீ இல்ல நீங்க பாக்க வந்த பொண்ணு. நான் என்ன சொல்லுறீங்க நீங்களான்னு கேட்க. என்னோட கேள்விய கேட்டு ஆமா நான் தான் உன்னோட அம்மா தா கெஞ்சி கேட்டாங்க, வேற வழி தெரியல அதான் நானும் ஓகே சொல்லிட்டேன்னு சொல்ல. ஏன் என்ன புடிக்கலையா நூ ரேகா தல குனிஞ்சு கேட்க. நான் அவங்க கூட கேம் விளையாட போனேன். அப்போ ஒரு குரல் டேய் கேம் விளையாடினது போது என்றது. திரும்பி பார்க்க அம்மா. அங்க அம்மா என்ன டா பார்த்ததும் லவ் ஆன்னு கேட்டாங்க. நாங்க கோவில் விட்டு வெளியே செல்லும் நேரம் ஒரு வயசான பெரியவர் பார்க்க ஒரு சித்தர் மாதிரியும் பைத்திய மாதிரி இருந்தான். எங்க பாதையில குறுக்க வந்து எங்கள பார்த்து அதிர்ஷ்டம் கூட இருக்கு ஆனா தெரியல, சொந்தம் உருவாக்க வெளிய போற ஆனா உன்னோட நீண்ட நாள் நிலவு உன்ன விட்டு போகும், நீ என்ன தான் தடுக்க பார்த்தாலும் நடக்க வேண்டியது நடக்கும், பரிகாரம் செய்ய போற ஆனா அது செய்ய வழி புலப்படல நு சொல்லிட்டு போயிடான். எங்களுக்கு ஒன்னும் புரியல, ஆனா அம்மா மட்டும் எதையோ வருத்தத்தோட யோசிச்சாங்க. நான் போய் கார் எடுக்க அம்மாவும் ரேகாவும் பின்னாடி கார்ல ஏறினாங்க. நான் கார் மிரர் சரி பண்ணி ரேகாவ பார்த்தேன். அப்போ அம்மா தான் டேய் போதும் தா எதனை தடவ, சீக்கிரம் கல்யாண டேட் பிக்ஸ் பண்ணிடலாம் சரியா, இப்போ கார் எடு. நானும் கார் எடுத்து பக்கத்துல இருந்த ஹோட்டல்ல நிறுத்தி அம்மா இங்க டிஃபன் சாப்பிடலாம், ஆல்ரெடி டைம் ஆச்சுன்னு சொல்லி 3 பேரும் உள்ள போக அம்மா முன்னாடி போக நான் பின்னாடி ரேகா கூட பேசிட்டு வந்தேன். நாங்க போனது அல்ட்ரா டைப் ஹோட்டல். அங்க ஃபேமிலியா வந்தா அவங்க எந்த ஒரு தொந்தரவு இல்லாம சாப்பிட ஒரு தனி ஸ்பேஸ் விட்டு இருக்கும். வேட்டர் கால் பண்ணணும்னா ஒரு பெல் இருக்கும், அதா அடிச்சா போதும் ஆர்டர் வாங்கிக்குவாங்க. அப்படிப்பட்ட ஹோட்டல். நான் ஒரு சைட், அம்மா ரேகா ஒரு சைட் நூ உட்கார்ந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட. சரி என்று நாங்க வாஷ்ரூம் போனோம். நேரம் ஆவது தெரியாம நாங்க வெளிய வர அம்மா ஒரு அங்கிள் கூட சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. அது யாரா இருக்கும்னு யோசிக்க அப்போ அது ராமநாதன் சார்னு ரேகா சொல்லிட்டு அங்க போக 3 பேரும் நல்லா சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. நானு அங்க போக என்னையும் அவருக்கு அறிமுகம் செஞ்சு வச்சாங்க. பின் மூவரும் கிளம்பி வீட்டுக்கு போனோம். ரேகா வழியில அவ வீட்டுல இறக்கி விட்டு என்னோட வீடுக்கு வந்தும். அம்மா கிட்ட ரேகா நம்பர் வாங்கி பேச ஆரம்பிச்சேன். 2 மணி நேரம் நல்லா பேசின அப்போ ரேகா, எங்க நான் தா பொண்ணுன்னு தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க, எப்படி எடுத்து பீங்கன்னு பயந்தேன், ஆனா என்ன எப்படின்னு ரேகா சொல்ல. நான் மவம் முழுசா கேளு, ஏன் பாதில நிக்கிற? ரேகா, இல்ல நான் உன்ன கட்டிக்க உன்னட அம்மா தான் காரணம். ஏன்னா அவங்க எனக்கு அவ்வளவு ஹெல்ப் பண்ணாங்க. சோ ஒரு கை மாற அண்ட் எனக்கு கேம் விளையாட ஒரு ஆள் வேணும், சோ ஓகே சொல்லிட்ட.
நான், இது தான் கேள்விய. சரி சரி. ரேகா, காரணம் சொல்லு. நான் உன் கூட நிறைய நாள் கேம் விளையாடணும் அப்படின்னு நினைச்ச இருக்கேன் அதான். ரேகா, அடப்பாவி, அப்போ இது பல நாள் கனவா? நான், இல்ல பல வருஷா கனவு. ரேகா, போடா பொறுக்கி. நான், கேம் விளையாட போற பொறுக்கி. ரேகா, டே இரு இரு உன்ன அக்கா கிட்ட சொல்றேன். நான், அக்காவ? ரேகா, உன்னோட அம்மாட்டா? நான், அவங்க இனி உனக்கு அக்கா இல்லட்டி. ரேகா, பின்ன? நான், உனக்கு. ரேகா, சொல்லுட்டா, என்ன யோசிக்கிற? நான், மவம் என்ன நீ கட்டி கிட்ட அவங்க உனக்கு மாமியா டி லூசு. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் சிரிக்க, நான் சிரிக்கிறது பார்த்து அம்மா ரொம்ப சந்தோஷம் பட்டங்க. எனக்கு ரேகா தான் பொண்டாட்டி ஆக போற. சோ டைம் ஸ்பெண்ட் பண்ண அடிக்கடி வெளியே போனோம். வீட்டுக்கு லேட்டாக வருவேன். சண்டே ஆனா ரேகா கூட வெளியே போவேன். ரெண்டு பேரும் ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சோம். இதனால அம்மா கூட பேசுறது இல்லை. நான் இப்பலாம் அம்மா கூட பேச கூட டைம் ஒதுக்கல. இதனால அம்மா தனிமைய உணர ஆரம்பிச்சாங்க. எனக்கு இது தெரிஞ்சாலும் ரேகா கூட நேரம் செலவு சென்றதால எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா படல. அடிக்கடி சினிமா போறது. இங்க அம்மா தனக்கு யாரும் இல்லன்னு நினைக்க ஆரம்பிச்சாங்க. அதனால அவங்க அடிக்கடி காலேஜ்ல எக்ஸ்ட்ரா கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே ஒரு மாசம் போக அம்மாக்கும் எனக்கும் வீட்டுல எந்த டைமும் பேசிக்க கூட நேரம் இல்லை. அப்போ தா ரேகா ஆஸ்திரேலியால காலேஜ் விஷயமா போக எனக்கு இங்க நேரம் செலவிட ஆள் இல்லை. அம்மாவும் இப்போ எக்ஸ்ட்ரா கிளாஸ் எடுத்து லேட் ஆக வராங்க. ஒரு சில டைம் காலேஜ் லேடிஸ் ஹாஸ்டல் தங்கி இருக்காங்க. எனக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டம் தான். நைட்டு ரேகா கூட வீடியோ கால் பண்ணி பேசுவேன். அப்போ அம்மா கிட்ட இருந்த மாற்றம் பற்றி வருத்தம் பட அவளும் ஒன்னும் இல்ல ஃப்ரீ ஆக விடு, நேர்ல வந்து பேசிக்கலாம்னு சொன்னா. ஒரு வாரம் செல்ல அம்மா காலேஜ் கிளம்ப நான் நேர போய், அம்மா உங்க கிட்ட கொஞ்சம் பேசணும், ஈவினிங் பேசலாமா, எனக்கு டைம் ஆச்சு. என்மா இப்பலாம் உங்களுக்கு வேலை முக்கியமாமா? நான் கேட்டா கேள்விய கேட்டு அம்மா லைட்ட புன்னகை செய்து, இத்தனை வருஷம் எனக்கு கிடைக்காதா ஒண்ணு இப்போ ஒரு மாசமா உனக்கு கிடைச்ச இருக்கு, நீயும் மாறிடுவ, சரி நான் கிளம்புறேன் பைன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. நான் கிளம்புகிறேன்னு அம்மா சொல்லிட்டு போக எனக்கு ஒன்னும் புரியல. ஆனா இத்தனை நாள் ரேகா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுல அம்மாவ மறந்து டென் மட்டும் நல்லா புரிஞ்சுது. அதனால ஃபர்ஸ்ட் அம்மாவ கூல் பண்ணி ஆகணும்னு முடிவு கட்டினேன். அம்மா எப்பவும் சொல்றது ரூம் க்ளீன் பண்ணி வச்சுக்க. சோ அவங்க சொன்ன மாதிரி என்னோட ரூம் மொத்தம் க்ளீன் பண்ணேன். பின் மத்த ரூம்ல போய் க்ளீன் செய்ய ஆரம்பிச்சேன். கடைசியா மிச்சம் அம்மா ரூம் கிச்சன் மட்டும் தான். சோ அம்மா ரூம் போலாம் நூல்ல போன அவங்க கொஞ்ச நாளா க்ளீன் பண்ணால போல நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ தான் அவங்க பெட் பக்கத்துல அவங்க ஃபோன் இருந்தத கவனிக்க அதை எடுத்து நோண்டா ஆரம்பிச்ச. அதுல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வேலை பாக்குற ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு சிலர் கூட பேசுனது இருந்துச்சு. அதுல ரேகா அப்புறம் இன்னும் ஒரு பேரு ராமநாதன்னு இருந்துச்சு. யார இருக்கும்னு யோசிக்க அப்போ தான் தெரிஞ்சுது அது அன்னைக்கு ஹோட்டல்ல பார்த்த ஆளுன்னு. அவரு அம்மா கிட்ட கடைசியா 2 வீக் முன்னாடி பேசி இருகாரு. சாரி சாரி இனிமே நாங்க தொல்லை பண்ணாலன்னு இருந்துச்சு. என்னட்டா நடக்குது உள்ள போய் பார்த்தேன். அதுல ராம் ராமநாதன் சுருக்கி ராம். இது போன மாசம்லேந்து நடந்த உரையாடல். அதற்கு முன் கல்லூரி விஷயம் மட்டும்தான். ராம், என்ன மேடம் இப்போ லாம் ஸ்பெஷல் கிளாஸ் நடக்குது உங்க பீரியட் மட்டும். அம்மா, இல்ல சார் பசங்க மார்க்ஸ் சரி இல்ல அதா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கலாம்னு. ராம், அது சரி ஆமா ரேகா என்ன இப்போலாம் உங்க கூட பார்க்க முடியல. அம்மா, அது வந்து தெரியல சார். ராம், எனக்கு தெரியும் மேடம். அம்மா மனசுல ஷாக் ஆகி கொஞ்சம் பதற்றம் ஓட என்ன சார்? ராம், ரேகா ஏன் உங்க கூட இல்லன்னு? அம்மா, ஏன் சார்? ராம், அது அவங்க யாரோ ஒரு பையன் கூட சுத்துறாங்கன்னு கேள்விப்பட்டேன். நானும் ஒரு 2 டைம் அந்த பையன் கூட பார்த்தேன். அம்மா, எந்த பையன் நம்ம காலேஜா? ராம், என்ன மேடம் தெரியாத மாதிரி அன்னைக்கு ஹோட்டல்ல உங்க 2 பேரு கூட இருந்த உங்க பையன் கூட தான் அவ சுத்துற. அம்மா, சார். ராம், எல்லாம் எனக்கு தெரியும் மேடம். சரி நாளைக்கு நீங்க ஃப்ரீயா? அம்மா, கொஞ்சம் வேலை பட் ஃப்ரீ தான் ஏன் கேக்குறீங்க? ராம், இல்ல நானும் ஃப்ரீ தான் அதா வெளிய போலாமன்னு கேட்க. அம்மா, சார் எனக்கு கல்யாண வயசுல பையன் இருக்கான் இப்படி லாம் கேம் விளையாட கூப்பிட்டா எப்படி? ராம், மேடம் நீங்க. அம்மா, சார் நீங்க என்ன கொஞ்ச நாளா எப்படி பாக்குறீங்கன்னு நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். சோ பிளீஸ் ஆள விடுங்க. ராம், மேடம் சரி விடுங்க. இப்படியே டெய்லி பேச பேச 2 பேரு கடைசில ஒரு நல்ல பிரெண்ட் ஆகி இருக்காங்க. நடுல அம்மா காலேஜ் லேடிஸ் ஹாஸ்டல் மட்டும் இல்ல அந்த ராமநாதன் வீட்டுல ஒரு நாள் கூட தங்கி இருக்காங்க. அம்மா ராமநாதன் வீட்டுல தங்கியது அந்த வாட்ஸ்அப்ல தான். பின் அந்த டெக்ஸ்ட் படிக்க முடியாம ரூம் மட்டும் சுத்தம் பண்ணி வெளியே வந்தேன். எனக்கு இத படிச்சதும் எனக்கு மூச்சு பேச்சு இல்ல. மணி பார்த்தேன் இரவு 6:30. எப்பவும் 5 அல்லது 5:30 மணிக்கு வரும் அம்மா இன்னமும் வரல. எனக்கு திக்கு திக்குன்னு இருந்துச்சு. ஒரு 15 நிமிடம் கழிச்சு அம்மாவோட பைக் சத்தம் கேட்டு வெளியே போன அம்மா கொஞ்சம் டயர்டா இருந்தாங்க. என்ன பார்த்து ஒன்னும் சொல்லாம உள்ள போக நானும் பின்தொடர்ந்த. அம்மா ஃப்ரெஷ் அப் ஆகி வர போக அம்மாவை பழைய படி மாற்ற அவங்களுக்கு புடிச்ச இஞ்சி டீ போட்டு குட் டே பிஸ்கட் தட்டுல எடுத்து வச்சு கொண்டு வந்தேன். நானும் கிச்சன்ல இருந்து ஸ்நாக்ஸ் எடுத்து வந்து கொடுத்த. இதை சற்றும் எதிர்பார்க்காத அம்மா என்ன இது புதுசான்னு கேட்க, இனி இப்படிதான்னு சொல்லி டீ நீட்ட அம்மா வாங்கி குடிக்க மவும் டீ நல்ல இருக்கு எங்க வாங்கின?
மவம் நான் தா போட்டேன். சரி சரின்னு சொல்லி good day biscuit and tea குடித்த பின் டிவி பார்க்க. நான், அம்மா உங்க கிட்ட கொஞ்சம் பேசணும். அம்மா, மவம் சொல்லு, காலையில அவசரத்துல கேக்கல, இப்போ சொல்லு என்ன விஷயம்? நான், அம்மா என்னட சொல்லு, ஏதோ சொல்ல நும்னு சொன்னா இப்போ அமைதியா இருக்க. நான், மா அது வந்து மவம் எப்படி சொல்றதுன்னு தெரியல அது. அம்மா, சொன்னாதான தெரியும் சொல்லு. நான், அம்மா எனக்கு கல்யாணம் வேணாம் இப்போ. அம்மா என்னையே உற்று பார்க்க, ஏன் என்ன ஆச்சு, உன்னோட லவ்வர் கூட சண்டைய மவம்? நான், இல்ல அவங்க வெளி ஊர் போய் இருக்காங்க, ஏன் உங்களுக்கு தெரியாதா? அம்மா, அதான் சார் ரொம்ப டல் ஆகி இருக்கீங்க போல. நான், இல்ல அதெல்லாம் இல்ல. அம்மா, அப்புறம் என்ன உனக்கு கால் பண்ணி இருபால? நான், மவம் பேசினாங்க, ஆனா எனக்கு அவங்களா புடிக்கல. அம்மா, ஏன் என்ன ஆச்சு? நான், என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியாதான்னு அவங்க ஃபோன்ல ரேகா சட் காட்டினேன். அம்மா, டே எதுக்கு என்னோட ஃபோன் எடுத்த மவம்? நான், மா உங்களுக்கு ராம் சார் புடிச்சு இருக்காமா? அம்மாவின் முகம் கோபத்தில் அனலாய் கோதிக்க என் கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விட்டு அவங்க ரூம் உள்ள போயிட்டாங்க. நான் பின்னாடி போய் கதவை தட்ட கதவு திறக்கல. என் அம்மா அழறாங்க. அப்படி என்ன நான் ரேகா வாட்ஸ்அப்ல பார்த்தேன். இதெல்லாம் 2 வாரம் முன்னாடி அம்மாக்கு வந்த டெக்ஸ்ட். அம்மா, நீ இப்படி செய்வன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ரேகா, என்ன செல்லூரிங்க அத்தை? அம்மா, அத்தை யாருக்கு யாரு அத்தை, இனி என்ன அப்படி கூப்பிடாத. ரேகா ஒரு சிரிப்புடன், அத்தை நீங்க சொல்றது சரி இருக்கட்டும், ஆனா உங்க பையன் என்ன லவ் பண்றான், உங்களை விட என்ன தான் அதிகம் நம்புவா. நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், அவரு என்ன பார்த்ததும் உங்கள மறந்திடுவாரு தெரியும்ல. அம்மா, அவன் என்னோட பையன், நான் வேணாம்னு சொன்னா. உன்னை என்ன உலக அழகி கேம் விளையாட சொன்னாலும் வேணாம் தா சொல்வ தெரியுமா? ரேகா, நாளைக்கு சண்டே புல் டே என் கூட தான் கேம் விளையாடுவான், முடிஞ்ச தடுத்து பாருங்க பார்க்கலாம்னு சவால் விட்டிருக்கா. அன்று சண்டே நான் ரேகா கூட வெளியே போகலாம் சந்தோஷமா கிளம்பி ஹால்க்கு வர அம்மா நான் கிளம்புவத பார்த்து விமல் ஒரு நிமிஷம் நில்லு பான்னு சொல்ல சொல்ல நான் காதில் வாங்காம கிளம்பி சென்று இருந்தேன். அப்போ அம்மா பல தடவை கால் பண்ணியும் நான் எடுக்கல. அன்னைக்கு மட்டும் 40 மிஸ்டு கால். ஆனா ஃபோன் என் கையில இல்ல, அது அம்மாக்கு தெரியல. அம்மா கால் பண்ணதும் எனக்கு தெரியல. பின் அம்மாக்கு ரேகா இரவு கால் பண்ணி இருக்கா, இனி எங்க ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது, பேசாம அவரு கூட கேம் விளையாடுங்கன்னு கடைசியா மெசேஜ் அனுப்பி இருக்கா. யாரு என்ன சொன்னா ஏன் அம்மா ரேகா மேல வெறுப்பை காட்டணும்? எனக்கு ஒரே குழப்பம். அம்மா ஏன் ரேகா மேல இவ்ளோ கோவமா இருக்காங்க, ரேகா வேற இவ்ளோ திமிரா பேசி இருக்கா, என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியல. இதுல வேற யாரோ அம்மா கிட்ட ஏதோ கேட்டு இருக்காங்க.
ஃபோன் வேற அம்மா கிட்ட இருக்கு. ரேகா கிட்ட கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேன்னு தோணுது. விடியட்டும் அம்மாவ லீவு போட சொல்லி அவங்கள ஃபர்ஸ்ட் பழைய மாதிரி என் கிட்ட பேச வைக்கலாம், அப்புறம் மத்தது நு யோசிக்க அப்படியே ஹால்ல தூங்கினேன். எப்படி எப்போன்னு தெரியல பட் தூங்கினேன். காலை 8 மணிக்கு அம்மா கிச்சன் இல் இருந்தாங்க. நான் எழுந்ததும் என் ரூம்க்கு போய் ஃபேஸ் வாஷ் பண்ணி காலை கடன் முடிச்சு வெளியே வந்தேன். அம்மா முகம் கொஞ்ச டல், நைட்டு ஃபுல் அழுது கன்னம் வீங்கி இருந்து இருக்கு. நான் கிச்சன் உள்ள போன. நான், அம்மா மா, அம்மா. நான், மா நான் கூப்பிடறேன் ல என்ன பாருமா. அம்மா வெறுப்புடன் என்ன வேணும் உனக்கு, எதுக்கு இப்போ தொல்லை பண்ற? நான், ஏன்னா உனக்கு தொல்ல மாதிரி இருக்க மா, நான் வேணா செத்து போறேன், நீங்க அப்போ நிம்மதியா இருக்கீங்களன்னு சொல்லி திரும்ப. அம்மா, நீ சந்தோஷமா இருக்கணும்னு தா கஷ்டப்படுகிறேன், நீ பாட்டுக்கு செத்து போறேன்னு சொல்றன்னு சொல்லி அழ. நான், சாரிம்மா, எனக்கு அந்த ரேகாலாம் வேணாம்மா, நீங்க போதும் மா, பிளீஸ் எனக்கு நீங்க மட்டும் என் கூட இருங்க போதும்னு சொல்ல. பின் நான், மா இன்னைக்கு லீவு போடுங்க, முடிஞ்சா ரிசைன் பண்ணிடுங்க நு சொல்ல மவும் சரி கொஞ்ச நாள் போகட்டும் நு சொல்லி சமைக்க நானும் வெளியே வந்து என் ரூம்க்கு போய் குளிச்சுட்டு வெளியே வந்தேன். ரெண்டு பேரும் ரிப்பன் சாப்பிட்டு முடிக்க நான், அம்மா நாம எங்கயாச்சும் வெளியே போகலாமா? அம்மா, எங்கடா? நான், தெரியல பட் ரொம்ப நாள் கழிச்ச இப்போ தான் கொஞ்சம் நார்மல் ஃபீல் பண்றேன், அதா உங்க கூட வெளிய போல நு இருக்கேன். அம்மா, மவும் சரி போலாம் நு சொல்லி அம்மா உள்ள போய் டிரஸ் மாத்த போறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு படத்துக்கு போகலாம் மா, ஜஸ்ட் now ticket ஆன்லைன்ல புக் பண்ணேன், நல்ல ரிவ்யூ இருக்கு. சரி கார் எடு போலாம். கார் வேணாம், பைக் சும்மா தானே இருக்கு, நான் உங்களை பைக்ல இதுவரை கூட்டிட்டு போக ல சோ பைக்னு சொல்லி 5 மாசம் முன்னாடி வாங்கின பைக்லா கூட்டிட்டு போன. நாங்க போய் எங்க சீட்ல உட்கார்ந்து படம் பார்க்க ஆரம்பிச்ச கொஞ்சம் நேரத்துல அங்க வந்த காதலர்கள் கேம் விளையாட ஆரம்பிச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படியோ போச்சு. பிரேக்ல நானும் அம்மாவும் கேண்டீன் போய் ஜூஸ் வாங்க அங்க ஒருத்தன் என்ன மேடம் பையன் கூட வந்திருக்கீங்களா, ஹஸ்பண்ட் வரல, 15 டேஸ் முன்னாடி வந்தீங்களே ஞாபகம் இருக்கான்னு கேட்க நான் அம்மாவை பார்க்க. அம்மா, அது என்னோட ஃப்ரெண்ட் தம்பி, இவன் என்னோட பையன். அப்படியா, நான் கூட அவரு உங்க ஹஸ்பண்ட்னு நினைச்சேன், சாரி மேடம். பரவால பா இருக்கட்டும்னு சொல்லி திரும்பி என் கிட்ட வர, வா நாம வீட்டுக்கு போலாம்னு சொல்லி அவசரமாக கிளம்ப வைத்தாள். நான், மா என்னம்மா நடக்குது இங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? அம்மா கொஞ்சம் அமைதியா இருக்க. நான், மா நீங்க என் மேல நிஜமா பாசம் வச்சு இருந்தா இப்போ சொல்லுங்க, இல்லனா வேணாம். நாங்க சாப்பிட்டு வெளிய வந்து வண்டி எடுக்க போகும் போது ஒரு டெம்போ வேகமா வந்து மோத நான் அதற்குள் அம்மாவை தள்ளி விட அம்மா கொஞ்சம் பின்னோக்கி சென்று விழுந்தாள். ஆனால் எனக்கு தான் அடிபட்டு மயக்கம் ஆனேன்.
எவ்ளோ நேரம் மயக்கத்தில் இருந்தேன்னு தெரியல. நான் முழிச்சு பாகும் போது இரவு 11:30 காட்டியது. நான் எழும்போது பக்கத்துல இருந்த ஸ்டூல் இல இருந்த தட்டு கீழே விழ சத்தம் கேட்டு அம்மா எழுந்தா. கண்ணா எப்பிடிடா இருக்கன்னு சத்தம் போட்டு அழ அம்மா அழம் சத்தம் கேட்டு அங்க டியூட்டி பார்க்கும் நர்ஸ் உள்ள வந்து அம்மாவ அமைதியா இருக்க சொல்லி வெளியே நிக்க சொல்லி அதட்ட அம்மா அமைதியா அழுது கொண்டு வெளியே செல்ல அந்த நர்ஸ் என்ன பரிசோதனை செய்தாள். பின் அங்க இருந்த ஒரு மருத்துவர் அழைத்து வந்து கூற பின் அம்மா உள்ள வரவழைக்கப்பட்டு பேசினார். என்னிடம் ஒன்னும் இல்ல Vimal, you will be all right within a வீக்னு சொல்ல நானும் ஓகே டாக்டர்னு சொன்னேன். டாக்டர் வெளியே சென்றதும் அம்மா என் கிட்ட வந்து ஆறுதல் சொன்னாங்க. நல்ல இருக்கேன் மா, என்ன ஆச்சு எனக்குன்னு கேட்க, அன்னைக்கு நீ என்ன தள்ளி விட்ட, ஆனா வேன் உன்மேல மோதிடுச்சி, அதுல உன்னோட வலது கை அடிபட்டு இருக்கு, அதனால் உன்னை இங்க கூட்டிட்டு வந்த. கால் லைட்டா பிராக்சர் ஆகிடுச்சு, கை கொஞ்ச நாள் அசைக்க முடியாது நு டாக்டர் சொல்லிட்டாரு நூ சொல்ல அம்மா கண் கலங்கியது. ஏன்மா அழுகிற, அதான் ஒன்னும் இல்ல சரியாகிடும்னு சொன்னாங்கன்னு சொன்ன அப்புறம் ஏன்மா னு கேட்டேன். எல்லாம் என்னால் தான், உனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அவங்க சொல்ற மாதிரி கேம் விளையாடி ரேகாவ உனக்கு கட்டி வைக்கிறேன். மா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயமும் சொல்லுங்க. என்னட்டா சொல்லன்னு. அதுக்கு முன்னாடி என் மேல சத்தியம் பண்ணுங்க, எதுவும் மறைக்காம உண்மையா சொல்லணும், என் தலையில கை வச்சு சொல்லுங்கன்னு சொல்ல அம்மா வேற வழி இல்லாம சத்தியம் செய்தாள். இப்போ சொல்லுங்க, ரேகா கூட நான் பேசின அப்போ என்ன நடந்துச்சு, ஏன் ரேகாவ வெறுக்கிற, அந்த ராம்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சினை? சரி, இதெல்லாம் அன்னைக்கு ஹோட்டல ராம் பார்த்ததும் பிறகு நடந்த விஷயம். ஒரு நாள் வீட்டுக்கு வர அப்போ மழை. சரி ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போலாம், வேற வழி இல்லன்னு சொல்ல எனக்கும் வழி தெரியல, நானும் போன. அது ஒரு தனி வீடு, கொஞ்சம் பெருசு. அவரு பசங்க வெளிநாடு ல செட்டில் ஆகி இருக்காங்க. அவரு மனைவி சில ஆண்டு முன் இறந்திருக்க வேண்டும். திடீர் அவர் என் கூட கேம் விளையாட ஆரம்பிச்சிடர். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அது எங்கள் கல்லூரியில் படிக்கும் மாணவி சத்யா. இந்த கதையின் திருப்பு முனை ஏற்பட காரணம் அவள்தான். சத்யா நான் பயில்விக்கும் கல்லூரியில் முதல் ஆண்டு படிக்கும் மாணவி. அவள் எனக்கு ஃபோன் செய்தது ஆச்சரியமில்லை. ஆனால் அவள் கூறிய விஷயமும் நம்பும் படியாக இல்ல. அதனால் அந்த பொண்ணு நாளை மதியம் லஞ்ச் பிரேக் அப்போ என்ன காலேஜ் லேப்ல தனியா வந்து பார்க்க கூறினேன். அவள் கூறியதை நம்பலாமா வேணாமா நு யோசிக்க பிறகு சரி இன்னைக்கு ஒரு நாள் தான் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், நாளைக்கு என்ன விஷயம்னு முழுசா தெரிஞ்சிக்கிற வர அமைதியா இருக்கலாம்னு தூங்க ஆரம்பிச்சேன். படுத்தாலும் தூக்கம் இல்லை. அந்த பொண்ணு கொஞ்சம் நேரம் இல்லன்னா காலையில ஏன் ஒரு 1 ஹவர் முன்னாடி கால் பண்ணி இருக்கலாம் லட்ச. நானும் அவசரப்பட்டு கேம் விளையாடி இருக்கக்கூடாது.
சத்யா, ஹலோ மேடம், நான் சத்யா பேசுறேன். நான், மவம் சத்யா சொல்லு சத்யா, இந்த நேரத்துல கால் பண்ணிருக. சத்யா, மேடம் எனக்கு காலேஜ் வர ரொம்ப பயமா இருக்கு மேடம். நான், என்னம்மா ஏன் என்ன ஆச்சு கொஞ்சம் பதற்றத்துடன். இல்ல ராமநாதன் சார் நிறைய பேர் கூட கேம் விளையாடி இருக்காரு, என் கூட கேம் விளையாட கோப்பிடாரு அப்படின்னு சொன்னா. நான் எனக்கு பயமா இருந்தது. அப்பவே நான் அங்கு இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா சாரிமா, இனி நான் இருக்கேன் என்று சொன்னேன்.